Bigg Boss season eight Tamil நிகழ்ச்சியில யாருமே எதிர்பார்க்காத வகையில வந்த வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல நடிகை சாச்சனா அவர்களை எலிமினேட் பண்ணது ரசிகர்கள் யாராலையுமே ஏத்துக்க முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல பல ரசிகர்கள் எந்த அடிப்படையில நடிகை சாச்சனா அவர்களை எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்புனாங்க, அவங்க இன்னும் கேம் விளையாட ஸ்டார்டே பண்ணல, அதுக்குள்ள அவங்கள எலிமினேட் பண்ணது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, இது அன்ஃபேரான ஒரு டிசிஷன் அப்படின்னு கோபமா திட்டிட்டு வராங்க. மேலும் சில ரசிகர்கள் அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு, வைல்ட் கார்டு சான்ஸ் சீக்கிரமா கொடுங்க, அவங்க நிறைய கனவோட வந்திருப்பாங்க, ஆனா இப்படி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வெளியே அனுப்புனது ரொம்ப கொடுமை அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த நடிகை சாச்சனா அவர்கள் முதல் முறையா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, பிக் பாஸ் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு கனவுலையும் நான் நினைச்சு பார்த்ததே இல்லை, அப்படிப்பட்ட வாய்ப்பு கைக்கு வந்து இவ்வளவு சீக்கிரமா போகும்னு நினைக்கல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி எந்த ஒரு சீசன்லயும் நடக்காததுனால கண்டிப்பா சும்மாதான் சொல்றாங்கன்னு என் பேரை சொல்ல சொன்னேன், ஆனா அதையே சாக்கா வச்சு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே பல கனவோட வந்தேன், ஆனா அது எதுவுமே நடக்காம நான் வெளியே வந்தது தாங்க முடியல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா அதை நல்லா யூஸ் பண்ணி ஃபைனல்ஸ் வரைக்கும் வருவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா கண் கலங்கி சொல்லியிருக்காங்களா. பார்க்கலாம் என்ன அடுத்து நடக்க போகுதுன்னு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சாச்சனா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் பிக் பாஸ் வீட்ல இருந்து வெறும் ஒரே நாள்ல அவங்க எலிமினேட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.